ஏர்வாடி தர்கா எட்நூற்றி ஐம்பத்தி ஓராவது மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் வனத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டார். ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி இஸ்லாமியர்களின் புனித ஸ்தலமாக கருதப்படும் மகான் குத்பு சுல்தான் சையது இப்ராஹிம் ஷமீது ஒலியுல்லா பாதுஷா நாயகம் தர்கா உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் சந்தனக்கூடு திருவிழா கொடியேற்றத்தை முன்னிட்டு நாட்டிய குதிரைகள் நடனமாடியபடி ஒட்டகம் மீது சந்தனம் மற்றும் யானையில் மீது கொடி கொண்டு வரப்பட்டு பாதுஷா நாயகம் தர்காவை மூன்று முறை வலம் வந்தது. இதன் பின்னர் தர்கா ஹாக்தார் நிர்வாகிகள் தலைமையில் கொடியேற்றம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வனத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டார். இதேபோன்று வெளிமாநிலம் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட காவல்துறை சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மே இருபத்தி ஓராம் தேதி சந்தனக்கூடு திருவிழா தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலையில் சந்தனக்கூடு நடைபெறுகிறது.
சிறிது நேரம் அமைதி காத்து செல்லும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.